உடல் உழைப்பினால், உடற்பயிற்சியினால் உடலில் ஏற்படுகிற வலி இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து உண்மையான எதிர்ப்பு சக்தி. அந்த வலி இருந்துச்சுன்னா உடம்புல நோய்களே வராது. உடற்பயிற்சினாலும் உடல் உழைப்பினாலும் உடம்புல ஒரு வலி ஏற்படுது இல்லை, அந்த வலி இருந்துச்சுன்னா நம்ம உடம்புல நோயே ஏற்படாது. அதான் வந்து எதிர்ப்பு சக்தி. நோயே வலியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு உடம்புல நோய் வந்துடும். எதிர்ப்பு சக்தியே இல்லைன்னு அர்த்தம். வலி தான் எதிர்ப்பு சக்தி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உடல் உழைப்பினாலும் உடற்பயிற்சினாலும் ஓடுவது, ஆடுவது, நடனம் ஆடுவது, விளையாடுவது, இப்படி உடலில் வலி ஏற்பட வேண்டும். அப்படி ஒரு வாழ்க்கையை நாம் வாழணும். தினந்தோறும் நீச்சல் அடித்து குளிப்பது, நடைப்பயிற்சி செய்வது, ஓடுவது, விளையாடுவது, ஆடுவது, அப்புறம் உடற்பயிற்சி செய்வது, இப்படி உடம்பில் வலி இருக்கணும். ஒவ்வொரு நாளும் தூங்கும்போது வலி இருக்கணும். அப்படி ஒரு வலி உடம்புல இருந்துச்சுனாலே அதுதான் எதிர்ப்பு சக்தி, நோயே வராது. அடிமைத்தனம் என்பதே இருக்காது. நம்ம எதுக்குமே அடிமையாக மாட்டோம். உடம்புல மட்டும் வலி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தினமும் நல்லா உடற்பயிற்சி செய்கிறீங்க, உடல் உழைப்பில் ஈடுபடுகிறீர்கள் அப்படின்னா நீங்கள் வந்து எந்த விஷயத்துக்கும் அடிமையாக மாட்டீங்க. எல்லாத்தையும் ஒரு அளவறிந்து பயன்படுத்துவீங்க. ஒரு டிவியாக அதுக்கு அடிமையாக மாட்டீங்க, மொபைல் ஃபோனை அதுக்கு அடிமையாக மாட்டீங்க. ஆனால் உடம்புல வலி இருக்கணும். வலி இருந்தால், அதாவது இந்த வலி எப்படிப்பட்ட வலி? ஆக்கப்பூர்வமான வலி. ஆக்கப்பூர்வமான வழிகளில் உடம்பில் வலி ஏற்பட வேண்டும். ஒரு நோய் இருக்கும், நோய் வந்து உடம்புல வலி அதெல்லாம் கணக்கு கிடையாது. நீங்கள் உடற்பயிற்சி மூலமாகவும் உடல் உழைப்பு மூலமாகவும் உங்கள் உடம்புல வலி ஏற்படும். அந்த வலி வந்து எந்த விஷயத்துக்கும் உங்களை அடிமையாக விடாது. ஒரு மொபைல் ஃபோனுக்கு அடிமையாக விடாது, டிவிக்கு அடிமையாக விடாது, அப்புறம் சில உணவுகளுக்கு உடம்புக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுகளுக்கு அடிமையாக அது விடாது. இப்படி அடிமைத்தனம் என்பது இல்லாமல் செய்துவிடும். அடிமைத்தனம் என்பது வேலையே செய்யாது. வலி உள்ள உடம்பில் அடிமைத்தனம் என்பது வேலையே செய்யாது. யார் வந்து இந்த மொபைல் ஃபோனுக்கு அடிமையாக கிடக்கிறது, டிவிக்கு அடிமை, சினிமாவுக்கு அடிமையாக கிடக்கிறது, அப்புறம் சிகரெட்டுக்கு, இதுக்கெல்லாம் என்ன உடம்புல வலியே இல்லாமல் இருக்காங்க பாருங்க. அவங்க தான் வந்து உடல் உழைப்பு இல்லாமல், உடற்பயிற்சி செய்யாமல், உடலில் வலி எதுவும் இல்லாமல் வாழ்கிற மக்கள் தான் இந்த டிவிக்கு அடிமையாக கிடப்பாங்க. டிவி சீரியலுக்கு அடிமையாக கிடக்கிறது, மொபைல் ஃபோனுக்கு அடிமையாக கிடக்கிறது, அப்புறம் பீடி சிகரெட்டுக்கு அடிமையாக இருக்கிறது, போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி விடுவது, எதுக்குனாலும் அடிமையாகிடுவாங்க. காரணம், இவங்க உடம்புல வலியே கிடையாது. உடற்பயிற்சி செய்வதில்லை, உடல் உழைப்பில் ஈடுபடுவதில்லை, உடலில் வலி ஏற்படுகிற எந்த வேலையும் இவங்க செய்கிறதில்லை. அதனால் இவங்க எந்த விஷயத்துக்கும் அடிமையாயிடுவாங்க. பலவீனமானவர்கள் தான் அடிமையாகுவாங்க. உடலில் வலிமை உடையவர்கள் அடிமையாக மாட்டாங்க. அதனால் நம்ம சுதந்திரமாக வாழணும்னா அதற்கு தடையாக இருப்பது எதுன்னா அடிமைத்தனம் தான். சுதந்திரமாக வாழ்வதற்கு தடையாக இருப்பது, பயனுள்ள வேலைகளை செய்வதற்கு தடையாக இருப்பது என்பது அந்த அடிமைத்தனம் தான். சோம்பேறித்தனத்துக்கு அடிமையாக இருப்பது. சுதந்திரமாக வாழணும் அப்படின்னா பயனுள்ள வேலைகளை செய்து சுதந்திரமாக வாழ வேண்டும் என்றால் உடற்பயிற்சி செய்து உடல் உழைப்பு செய்து அதன் மூலம் உடலில் வலி ஏற்பட வேண்டும். அப்போ தான் வந்து பயனுள்ள வேலைகளை செய்ய முடியும், பயனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும்.
அதனால் கெட்ட விஷயங்கள் எதுவுமே நம்ம வாழ்க்கையில் அண்டக்கூடாது அப்படின்னா கெட்டவர்களால் நாம் வீழ்த்தப்படக்கூடாது. ஏன்னா கெட்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. யாரை வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொந்தக்காரங்களையும் இருக்காங்க, நண்பர்களையும் இருக்காங்க, எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. போகிற வர இடம் ஏமாற்றிடுவாங்க. நம்ம வந்து யாருன்னே தெரியாது, இருந்தாலும் அந்த மாதிரி ஏமாத்துறவங்க இருக்காங்களே, திருடுறவங்க இருக்காங்க. போகிற இடத்துல இந்த மாதிரி ஆசை காட்டி ஏமாற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள். அப்போ எல்லா விஷயத்துலேருந்தும் நாம் வந்து விழிப்போடு இருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படின்னா அதற்கு தேவை ஒரு வலி இருக்க வேண்டும். உடம்புல ஒரு வலி இருந்தால் நம்ம விழிப்புணர்வோடு இருப்போம். நம்ம உடம்புல வலிமை இருக்கணும், வலிமை இருக்க வேண்டும், வலி இருக்க வேண்டும். உடற்பயிற்சி மூலமாக, உடல் உழைப்பு மூலமாக உடலில் அந்த வலி இருந்தாக்கா நாம் வந்து நம்மளை எந்த கெட்ட விஷயமுமே நம்மளை அண்டாது, நம்மை நெருங்காது, நாம் பாதுகாப்பு. அதான் உண்மையான எதிர்ப்பு சக்திங்கிறது என்னென்னா உடலில் ஏற்படுகிற அந்த வலி தான். உடற்பயிற்சி மூலமாகவும் உடல் உழைப்பு மூலமாகவும் நமது உடலில் நாம் ஏற்படுத்தி கொள்கிற அந்த வலி தான் உண்மையான எதிர்ப்பு சக்தி. எல்லா வகையிலும் அது நமக்கு எதிர்ப்பு சக்தியாக இருக்கிறது. நமது அதாவது கெட்ட விஷயங்கள் நம்மளை அண்டாது. உடல் பருமன் என்பது ஒரு கெட்ட விஷயம், நோய்கள் என்பது ஒரு கெட்ட விஷயம். அது வந்து நம்ம வந்து மாதிரி உடற்பயிற்சி செய்வதாலும், உடல் உழைப்பில் ஈடுபடுவதாலும், விளையாடுவதாலும், நடைப்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, உடற்பயிற்சி, நீச்சல் அடித்து குளிப்பது, இதெல்லாம் செய்கிறதுனால உடல் பருமன் என்கிற கெட்ட விஷயம் நீங்கி உடல் ஒல்லியாகவும் அழகாகவும் மாறிவிடுவார்கள். உடலில் நோய் இருக்காது, ஆரோக்கியமாக இருப்பார்கள். இப்படி கெட்ட விஷயங்களை விரட்டுறதுக்கு ஒரே வழி உடலில் வலி, உடற்பயிற்சி மூலமாக, உடல் உழைப்பு மூலமாக உடலில் ஏற்படுகிற வலி, அதுதான் வந்து கெட்ட விஷயங்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா உடற்பயிற்சி செய்ய மாட்டாங்க, உடல் உழைப்பில் ஈடுபட மாட்டாங்க, அவங்க உடம்புல வலியே இருக்காது. ஆனால் நிறைய பணம் வச்சுருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, நல்ல சத்தான உணவுகளை வாங்கி சாப்பிடுவாங்க. அது எதுவுமே அவர்களுக்கு பலனை தராது. அது எல்லாமே அவங்களுக்கு தீங்கை தான் தரும். உடம்பு பருமன் ஆயிரும். சத்தான உணவுகள் சாப்பிட்றேன்னு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு உடம்பு பருமனானது தான் மிச்சமாயிடும். அதனால் உடல் உழைப்பு இருக்கணும். உடல் உழைப்பு, உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, உடம்புல ஒரு வலி இருக்கணும், விளையாடணும் தினமும். அதன் மூலம் உடலில் ஒரு வலி. அதன் பிறகு தான் நீங்கள் நல்ல நல்ல உணவுகளை சாப்பிட்ணும். சோம்பேறியாக இருந்து கொண்டு நல்ல நல்ல ஊட்டச்சத்துள்ள உணவுகளை சாப்பிட்டுட்டு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னு கனவு கண்டிங்கன்னு வச்சுங்க, அது நடக்கவே நடக்காது. நிறைய பேர் நிறைய நல்ல பணம் இருக்குது, நல்ல பணம் வருது, அவங்கக்கிட்ட வருமானம் வருது, ஆனால் உடல் உழைப்பு கிடையாது, உடற்பயிற்சி கிடையாது, உடம்புல வலி கிடையாது. ஆனால் நல்ல பணம் இருக்குதுல்ல, அதனால சத்தான உணவுகளை நல்லா வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க. அது எதுவும் உடம்போடு சேரவே செய்யாது. அது என்ன ஆகும்னா உடலை மேலும் பருமன் அதிகமாகத்தான் ஆக்கிவிடும், குண்டாக மாற்றிவிடும். உடம்புக்கு நோய்கள் தான் அதிகமாகும்.
எந்த உழைப்புமே செய்யாமல் வெறும் சத்தான உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியமாக மாறிவிட்டால் இந்த உலகத்தில் நிறைய பணக்காரங்க இருக்காங்க. அந்த மாதிரி வாங்கி அவங்க ஆரோக்கியம் மிகுந்தவர்களாக மாறி விடுவார்களே. ஏன் அவங்களாம் ஆரோக்கியமாக இல்லை? காரணம், அவங்க உடம்புல நிறைய பேர் உடம்புல வலியே இல்லை, உடல் உழைப்பே இல்லை, உடற்பயிற்சி செய்வதே கிடையாது. அதனால் அவங்க எவ்வளோ தான் சத்தான உணவு சாப்பிட்டாலும் அவங்க உடம்புல அது சேரவே சேராது. அதனால் உடல் வலி என்பது மிக முக்கியமானது. அதுதான் ரகசியம், வாழ்க்கை வெற்றியின் ரகசியம் அதான். அதுதான் எதிர்ப்பு சக்தி, கெட்ட விஷயங்களை எதிர்க்கின்ற ஒரு ஆற்றல் அதுதான் உடலில் உள்ள அந்த வலி. கெட்ட கெட்ட விஷயங்களை எதிர்க்கின்ற சக்தி எதுனாக்கா உடலில் உடற்பயிற்சி மூலமாகவும் உடல் உழைப்பு மூலமாகவும் உடலில் ஏற்படுகின்ற அந்த வலி தான். அதுதான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் மாமருந்து.